வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா விடுமா.
சாலையில் அனுமதியின்றி பட்டாசு வெடித்த போது நூலிடையில் உயிர் தப்பி பேருந்து நிறுத்தத்தில் பதற்றத்துடன் நின்றிருந்த பெண்ணிடம் ஹிந்தி திணிப்பு நோட்டீஸ் கொடுத்த திமுகவினரிடம் எழுப்பப்பட்ட ஆவேச கேள்விகள்தான் இவை.
வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா விடுமா.
திமுகவின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக வல்லூர் ரமேஷ்ராஜ் என்பவர் நியமிக்கப்பட்டதை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் சீத்தஞ்சேரி பகுதியில் பட்டாசு வெடித்ததால் பாதசாரிகள் பலர் அலறியடித்துக் கொண்டு ஓடினர். அங்குள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்றபோது அங்கு கட்டப்பட்டிருந்த புரட்சி பாரதம் கட்சியின் கொடியை அகற்ற முயன்றனர். ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அதனை கைவிட்டு கீழே இறங்கினர். தொடர்ந்து ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பதாக கூறி துண்டு பிரசுரம் விநியோகித்தார் மாவட்ட செயலாளர் ரமேஷ்ராஜ். பட்டாசு வெடித்ததால் நூலிடையில் உயிர் தப்பி பதற்றத்துடன் பேருந்து நிறுத்தத்தில் நின்றிருந்த பெண் ஒருவரிடம் துண்டு பிரசுரத்தை ரமேஷ்ராஜ் வழங்கினார். அதனை பெற்றுக்கொள்ள மறுத்த அந்த பெண், உங்க ஆளுங்க பொறுப்பில்லாம சாலையில் பட்டாசு வெடிக்கிறாங்க, என் உயிர் போயிருந்தா நீங்க பொறுப்பேற்பீங்களா, என் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது என்று கேள்விகளால் துளைத்தெடுத்தார்.
வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா விடுமா.
இதனை படம் பிடிக்க கூடாது என்று அருகில் நின்ற அல்லக்கை ஒருவர் தனது உள்ளங்கையால் கேமராவை மறைத்தார்.
ஏய் போனை விடுப்பா, போனை ஏன் புடுங்குற தம்பி? போனை அது மாதிரி புடுங்காதப்பா.
வாலண்டியராக சென்று பெண்ணிடம் திட்டு வாங்கிய திருப்தியோடு மாவட்ட செயலாளர் ரமேஷ்ராஜ் ஆதரவாளர்களுடன் அங்கிருந்து நகர்ந்து சென்றார்.
மற்றொரு தொண்டரோ எங்கள் மாவட்ட செயலாளரை எப்படி எதிர்த்து பேசலாம் என்று ஆபாசமாக பேசி அந்த பெண்ணிடம் சண்டைக்கு பாய்ந்தார். இதனை கண்டதும் அந்த பெண் தான் ஒரு அரசு ஊழியர் என்றும் தன்னை பப்ளிக்காக மிரட்டுவதாக ஒரு புகார் அளித்தால் மொத்தமாக உள்ளே போய்விடுவீர்கள் என்றும் ஆவேசமாகி பத்ரகாளியாக மாறினார்.
என்ன பேச்சு பேசுறாரு? என்ன வேணா பேசுவீங்க வாயினா? அண்ணா, நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். நான் போய் கேஸ் கொடுத்தேன்னா அவ்வளவுதான், அவர் உள்ள இருப்பாரு. எஃப்ஐஆர் போட்டு அவர் மேல. இது என்ன, படிச்ச பொண்ணு கிடையாது நானு. டிஃபமேஷன் கேஸ் கொடுத்தா அஞ்சு வருஷம் உள்ள இருப்பாரு. கண்ணு தெரியாம கேக்குறாரு.
உக்கிரமாக இருந்த உடன்பிறப்புகள் இதனை கேட்டதும் தங்கள் தவறை உணர்ந்து அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இடத்தை காலி செய்தனர். பெண்ணிடம் பதிலுக்கு பதில் வாக்குவாதம் செய்தவரையும் அங்கிருந்து விரட்டி விட்டனர். இதற்கிடையே புதிய மாவட்ட செயலாளரை வரவேற்க இரு அணிகளாக திரண்டிருந்த தொண்டர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.